வணக்கம் நண்பர்களே. திரையில் பார்த்தீங்கன்னாக்கா கனகராஜா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நிறைய பச்சை மூலிகைகள் காமிச்சிங்க.
ஆமாம்.
இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால பச்சை மூலிகை இல்லைன்றதுனால அப்பயும் மக்களுக்கு ஏதாவது பயன்படும் வகையில் மருத்துவ தகவல் கொடுத்து தான் இருக்கீங்க. இன்றைக்கி நிறைய காஞ்ச மூலிகைகள் வச்சுருக்கீங்க.
ம். ஆமாம்.
இது என்னென்ன மூலிகைகள்? ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், சளி சளி சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் இன்ஃபெக்ஷன், நுரையீரல் வீக்கம், நுரையீரலில் புண்ணு, நுரையீரலில் ரத்த நீர் கொத்துக்குது, அதே மாதிரி நுரையீரல் தொற்றுகள், சளி சளி சார்ந்த ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, அதே மாதிரி மூக்கில் நாசில் பாலிசிஸ்ட், இப்படின்லாம் அடிக்க வேண்டிய போயிடலாம்.
ம். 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 ம்.
ஒரு பழமொழி இருக்குது, சளி வந்தால் யமன் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அப்போது அந்த சளிக்கே சவால் விடுற ஒரு மூலிகை, யமனையை ஏமாற்றக்கூடிய ஒரு மூலிகை என்ன இருக்குது, அது எப்படி மக்கள் செஞ்சு சாப்பிட்டாக்க நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணலாம், சளி சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணலாம்.
ம். நிச்சயமாக. அதாவது வந்து நாம் வந்து அதாவது ஒரு நமக்கு வந்து ஒரு ஆறு மாத காலம் மட்டும்தான் வந்து ஒரு பசுமையான மூலிகை கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கிடைக்காத பட்சத்தில் ப பார்த்தீங்க அப்படின்னா நாம் இந்த கடை சரக்கு மூலிகைகளை வச்சு அந்த நோயாளிகளுக்கு தேவையான தீர்வை கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ நாம் வந்து பார்வைக்கு காட்டியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு காட்டியிருக்கிறோம், சீரகம் காட்டியிருக்கோம், தாளிசப்பத்திரி காட்டியிருக்கோம், சிறு தேக்கு காட்டியிருக்கோம், அதிமதுரம் காட்டியிருக்கோம்.
ம். ம். ம்.
ரொம்ப எளிமையான ஃபார்முலா, ஆனால் நூறு சதவீதம் தீர்வு தரக்கூடிய ஒரு formula.
ம். Super super super. ஆ.
இப்போது இதில் முக்கியமாக இது ஒரு கான்செப்ட் இதில் என்ன வருது பார்த்தீங்கன்னா நுரையீரல் அலர்ஜி.
ம்.
ஆமாம், அது எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் எங்கேயாலும் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா மூக்கு அடைச்சிக்கும், வீட்டில் ஏதாவது டஸ்ட் அலர்ஜி அல்லது சமைக்கும்போது இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா தூங்கி எந்திரிச்சு அடுக்கு தும்மல் வரும், இல்லைன்னா மூக்கு அடைச்சிக்கும், ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து து துன்பப்படுறாங்க.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சத்தான உணவுகள் கொடுக்கறதில்ல, எதையாவது ஒன்று கடை தின்பண்டங்கள்லாம் கொடுத்து வயிறை நிறச்சி தூங்க வச்சிடுறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலூட்டும் தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்றதில்ல. அவங்க தாய்மார்கள் வந்து சத்தான ஆகாரம் சாப்பிட்டா தான் அந்த பால் குடிக்கும்போது குழந்தைக்கு எதிர்ப்பாற்றல் வரும்.
ம்.
அந்த தாய்மார்களும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், இது மாதிரி எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டு எதிர்ப்பாற்றல் அவங்களுக்கும் இல்லை, பால் குடிக்கிற குழந்தைக்கும் கிடைக்காது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சளி தொந்தரவுலாம் அவதிப்படுறாங்க. இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புகை பிடிக்கிறாங்க, ஏதோ வைத்திய முறைகள்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ நமக்கு பார்வைக்கு காட்டியிருக்கிறது ரொம்ப எளிய மூலிகை. இந்த அஞ்சு மூலிகை தான் நம்ம காட்டியிருக்கோம்.
ஆமாம்.
அஞ்சு மூலிகையும் சுத்தி பண்ண வேண்டியதை இப்போ சுக்கு வந்து கண்டிப்பாக சுத்தி பண்ணணும்.
ம்.
சுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக சுத்தி பண்ணணும்.
ம்.
அதாவது வந்து அந்த மேல் தோல் நீக்கிடணும், அதாவது சுண்ணாம்பு பாவனம் பண்ணி அதை தோல் நீக்கி சுத்தி பண்ணிக்கிறோம். மற்றது எல்லாமே ஒவ்வொன்றையும் இடித்து சம அளவு எடுத்துக்கிறோம்.
ம் ம் ம்
சம அளவு எடுத்ததை பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக வந்து கஷாயமாக தேவைப்படுறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இரநூறு எம்எல் தண்ணிக்கு அஞ்சு கிராம் அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம் ம் ம்
மூணில் ஒரு பங்கு சுண்டை வைக்கணும். இந்த வைத்திய முறைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த சுண்டை காய்ச்சறது அப்படிங்கிறத பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து மூணில் ஒரு பங்கை சுண்டை காய்ச்சி அதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் குடிக்கணும்.
ம்
அதுவே வந்து இந்த லேகியம் பேஸில் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதையே வந்து லேகியமாக பண்ணலாம். அதாவது எப்பவும் போல் நாம் வந்து ப பாகு காய்ச்சி அந்த சூர்ணங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூவணும். தூவி கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு நெய் தேன் விட்டு கிளறணும்.
ம்
இது மாதிரி பண்ணி நாம் யூஸ் பண்ணும்போது அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை சாப்பிடும்போது சுடுதண்ணி குடிக்கணும் அவங்க. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா பத்திய முறை கண்டிப்பாக இருக்குது. இதில் வந்து வெள்ளரி, இளநீர், ஐஸ்கிரீமு, மோர் இது மாதிரியான வகைகள் கொஞ்ச நாளைக்கு அவங்க தவிர்க்கணும். ஒரு முப்பது நாள் சாப்பிட்ட பிறகு ஒவ்வொன்றா அவங்க வந்து தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம்.
ம்
எடுத்துக்கும் போது ஏன்னா இந்த முப்பது நாளைக்குலேயே அவங்களுக்கு தேவையான எதிர்ப்பாற்றல் வந்துடும். நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியில் போக ஆரம்பிச்சிடும்.
Super super super. ம்
ஆமாம், ஆனால் ஃபார்முலா ரொம்ப சின்னது. இது வந்து என்னுடைய பாரம்பரிய வைத்திய குறிப்பில் நான் வந்து பண்ணிட்டு வரக்கூடியது.
ம் சூப்பர்.
இதையும் இப்போ நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா லேகியம் பேஸ்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது, சூர்ணம் பேஸ்லேயும் இருக்குது.
ம் நன்றிங்க ஐயா. நேரில் கேட்டிருப்பீங்க. அதாவது ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் பச்சை மூலிகைகள் கிடைக்கும், ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்ச மூலிகைகள் தான் கிடைக்கும். அது மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது மாதிரியான மருந்துகளை தயாரித்து இந்த நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவது மிகவும் முக்கியமானது. ஏன்னா சளிக்கே சவால் வர ஒரு மூலிகை, யமனையை ஏமாற்றக்கூடிய ஒரு மூலிகை, அற்புதமான ஒரு ஐந்து மூலிகைகளை காமிச்சிருக்காரு. அதுலேருந்து செஞ்ச பொடிகள், லேகியங்கள், இந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாட்டு மருந்துகளில் கண்டிப்பாகவே இந்த பொடிகள் கிடைக்கும். தாலி ஜாதி சூரணம் அது போன்ற எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அது மாதிரி உள்ள சூரணங்களும் சளி சளி சார்ந்த சூரணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா சளி சளி சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய அந்த ஐந்து காம்பினேஷன் பொடியாக கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா லேகியமாக கிடைக்குது. இது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அருகில் இருக்கிற சித்த மருத்துவர்கள்ட்ட போயிட்டு உங்களுக்கு சளி சளி சார்ந்த பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி ஆஸ்மா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருக்குது, மூக்கில் நாசில் பாலிசிஸ்ட் சத வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கிற சித்த மருத்துவர்கிட்ட போயிட்டு இந்த காம்பினேஷன் உள்ள மருந்துகளை நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது நிச்சயமாகவே நூறு சதவீதம் குணமாவீங்க. ஏன்னா இது மாதிரி அனுபவபூர்வமான இந்த மாதிரி மருத்துவ குறிப்பை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய தகவல்கள், மருத்துவம் சார்ந்த தகவல்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கோம். நீங்களும் ஒத்துழைப்பு தரீங்க. யாருக்கும் சளி பிடிக்கக்கூடாது. அப்படி சளி வந்தாலும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. எப்பவுமே நல்லா ஆக்சிஜன் உள்ளே போயிட்டே இருக்கணும். நுரையீரல் மல்லிப்பூ மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இது மாதிரியான ஒரு அருமையான தகவலை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களோட மேலான க கருத்துக்கள் இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சு சளி சளி சார்ந்த பிரச்சனைகளையும் நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை சரி பண்ணக்கூடிய மருத்துவ குறிப்புகள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்களே டெலிகாஸ்ட் பண்ணுறோம் உங்களுடைய அனுபவ மருந்துகள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.